தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கோஷ்டி பூசலால் தலைவர் பதவியை இழக்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி அங்கே தொண்டர்கள் எந்த எண்ணிக்கையில் இருக்காங்களோ அதே எண்ணிக்கையில் கோஷ்டிகளும் இருக்குது. 10,000 தொண்டர்கள் இருந்தாங்கன்னா அந்த கட்சியில் 10,000 கோஷ்டி இருக்குது. தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன். இதுதான் காங்கிரஸ் கட்சியோட நிலைமை. காங்கிரஸ் கட்சியில் முந்தி ரெண்டே ரெண்டு கோஷ்டி, மூப்பனார் கோஷ்டி, வாழப்பாடி கோஷ்டின்னு இருக்கும். அந்த ரெண்டு கோஷ்டி இப்போ கட்சியில் கிடையாது. ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தடி எடுத்தவன் தண்டல்காரன் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் பார்க்குறவன் பூரா தலைவனாக இருக்கான். ஏன்னா அந்த கட்சியில் தொண்டர்களே கிடையாது. அதனால் கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் எல்லாருமே தலைவர்களாக போயிட்டாங்க. இன்றைக்கி அந்த கட்சியில் கோஷ்டிக்கு பஞ்சம் இல்லை. இன்றைக்கி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் தலைவர் பதவியில் செல்வ பெருந்தகை அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இவர் ஒரு காலத்தில் குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டவர். ஏறத்தாழ பல கட்சிக்கு போயிட்டு வந்தாப்புல. முதன் முதலாக புரட்சி பாரதம் கட்சியில் இருந்தார். அது அடுத்ததாக புதிய தமிழகம் கட்சியில் இருந்தார். அடுத்ததாக விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்தார். அடுத்ததாக பகுஜன் சமாஜ் கட்சியில் இருந்தார். கடைசியில் இந்த காந்தி கட்சியான அகிம்சையை பின்பற்றுகிற தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் இந்த குண்டாஸ் செல்வ பெருந்தகை இணைஞ்சிருக்காப்புல. இன்றைக்கி செல்வ பெருந்தகையுடைய நடவடிக்கை பிடிக்காமல் கட்சியில் கோஷ்டி பூசல் அதிகமாகிருச்சு. இன்றைக்கி அங்கே அழகிரி கோஷ்டி, மயிலாடுதுறை எம்பி சுதா கோஷ்டி, அப்புறம் கரூர் எம்பி ஜோதிமணி கோஷ்டி, கார்த்தி சிதம்பரம் கோஷ்டி, மாணிக் தாகூர் கோஷ்டி அப்படின்னு ஏகப்பட்ட கோஷ்டிகள் இருக்குது. சசிகாந்த் செந்தில் இப்படி நிறைய இருக்காங்க. செல்வ பெருந்தகை வந்து தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, இவரும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். இவருக்கு மாதம் மாதம் கமிஷன் கொடுக்குறதா சொல்கிறாங்க. செல்வ பெருந்தகை வந்து தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேக்கு மாதம் மாதம் கமிஷன் கொடுக்கிறாரு, அதனால தான் தலைவர் பதவியில் இவர் நியமிக்கப்பட்டார், தலைவர் பதவியை தக்க வச்சுட்டு இருக்காருன்னாங்க. இன்றைக்கி தலைவர் பதவிக்கே தகுதி இல்லாத நபர் செல்வ பெருந்தகை அப்படின்னு சொல்லி அவரை பதவியிலிருந்து தூக்க சொல்லி தேசிய தலைமைக்கு சோனியா காந்திக்கு, ராகுல் காந்திக்கு, பிரியங்காவுக்கு இவங்க தகவல் கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி தேர்தலுக்கு முன்னாடி செல்வ பெருந்தகையை தூக்கணும்னு கங்கணம் கட்டி கொண்டு இந்த கோஷ்டிகள் களமிறங்கியுள்ளன. விரைவில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை பதவியை இழக்கிறார். அந்த பதவிக்கு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் IAS அவர்கள் நியமிக்கப்பட உள்ளார்.